Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சுக்கிர பகவான் கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகியல் தன்மைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், களத்திர காரகன், அனைத்து விதமான சுக போகங்களுக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கிர பகவான். ஜவுளித்துறைக்கு, ஜவுளி டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா மிதுனமனையில் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை. ஸோ இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன மனையில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போகிறார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு நடக்கிறது. அப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகிறது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26/7/2025 31/7/2025 வரை மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 1/8, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்றார். 12/8/2025 20/8/2025 வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது, என்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? 26 நாட்கள், ஜூலை மாதம் 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை சுக்கிரன் குரு இணைவு பெற்று உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமரப் போகிறார்கள். அப்போ 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவதால என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது? இந்த சுக்கிரன் என்பது உங்க ஜாதகப்படி யாரு அப்படின்னா இந்த மேச, அதாவது இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னப்படி 3க்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் 10க்குரிய தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இப்போ 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிரன் தனக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமருகிறது.
அப்போ உங்க முயற்சிகள் நன்றாக இருக்க போகிறது. சகோதர வகையில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் கடந்த 2-3 மாதங்களாக ஏதோ ஒரு வகையில் ஒரு தொந்தரவு இருந்த விஷயங்கள் இப்போ சிறப்பு அடைய போகிறது. அந்த கருத்து வேறுபாடெல்லாம் மறைய போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ சகோதரர்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை உங்க ஆழ் மனதில் கண்டிப்பாக விதைக்கும் இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. டிராவல், அதாவது சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. நல்லதாக, அதாவது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்கா, லாபஸ்தானத்தில் இருக்கா, அது புதன் வீட்டில் இருக்கா, அப்போ புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய தன்மை உண்டு. எந்த இடத்தில் எதை பேசணும், எதை செய்யணும் என்கின்ற அறிவுபூர்வம் இந்த மாதம் அழகா அற்புதமா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் மனந்த சஞ்சலப்படும், மன ரீதியாக குழப்பம் என்பது இருக்கும். பட் செயல்படக்கூடிய விஷயங்கள் திருப்தி அடையும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களோட சில சண்டைகள் இருந்தில்ல, உங்கள் வீடு பக்கத்தில், அது ஏதாவது உங்கள் நிலத்துக்கு பக்கத்தில் சின்ன சின்ன சண்டைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது சால்வ் ஆகும். அந்த பெரிய பாதிப்பிலிருந்து அந்த விஷயத்திலிருந்து அப்படியே மறந்துடுவீங்க. அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பத்திர பதிவுங்கிறது நிச்சயமாக நடக்கும். பதிவு, மூன்றாம் இடம் என்பது பதிவு. அப்போ சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரகன், அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார், குருவோட உங்களுக்கு யோகாதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்போ பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள், அதே சமயத்தில் வீட்டை ஆல்ட்ரு பண்றது, வீட்டை அழகாகப்படுத்துவது, சுக்கிரனுங்கிறது அழகு, அழகுபடுத்துவது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறும். இயற்கையிலேயே சிம்மராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி தான் சுக்கிரன். அவர் போய் லாபஸ்தானத்தில் இருக்கார். கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். அந்த குறிப்பாக கலைத்துறையில், எந்த கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்குன்னா மியூசிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய கதை, கட்டுரை, வசனம் எழுதுவது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து இயல்பாகவே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும்.
இந்த மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகுவது, சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு சொல்லக்கூடிய சினிமாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது அல்லது மீடியாவுக்குள்ளே என்ட்ரி ஆகிறது, அங்கே பேசுவது, ஸோ இதெல்லாமே மீடியா என்ட்ரி ஆவது, தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வது, உங்களுடைய விளம்பரம் உங்களுடைய கம்பெனி விளம்பரமாக இருக்கலாம், அல்லது தாங்கள் இதுவரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்தால் கூட இப்போ வெளியில் தெரியக்கூடிய தன்மை, யூடியூப்ல பிரபலமாகுவது, ஸோ இந்த மாதிரி தன்னை வெளிக்கொணரக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். 10ஆம் அதிபதி தான் சுக்கிரன். அவன் போய் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ லாபம் கொடுக்குமா இல்லையா? நிச்சயமாக கொடுக்கும். எந்த தொழிலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள், அந்த தொழிலின் மூலமாக இந்த காலகட்டம் உயர்வு என்பது நிச்சயமாக உண்டு. நீங்க வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒரு வேலையில செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஜாப்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதை திறம்பட செய்யக்கூடிய ஆளுமை தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். பெயரையும் புகழையும் கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல போய் சுக்கிரன் அமரப் போகிறார் அல்லவா, அப்போ அது குருவோடு சேர்ந்திருக்கார் அல்லவா, அப்போ உங்களுக்கு பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ வேலையில் இருக்கின்றவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அல்லது நீங்கள் நினைத்திருக்கிறவர்களுக்கு மாறுதல் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வேலை இல்லாத இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும். இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமாக வேலை கிடைத்துவிடும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரோடு இருக்கின்றவர்களுக்கு அது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இந்த மாதம் தன லாபத்தை அடையக்கூடிய மாதமாக எப்போ இந்த ஜூலை மாதம் 26லிருந்து ஆகஸ்ட் 20 வரைக்கும் இந்த 26 நாட்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு பெறும். ஏன் இதை பணம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்றேன்னா, சுக்கிரனும் குருவும் இணைஞ்சிருக்காங்க. அது எங்க லாபஸ்தானத்தில் இணைஞ்சிருக்காங்க. அப்போ பணம் நிச்சயமா உங்களுக்கு கொடுத்தே தீரணும். சார் எப்படி சார் கொடுக்கும்? நீங்கள் வேலையின் மூலமாக நல்ல தன வருவாய் பெறுவீங்க. இல்லை வியாபாரத்தில் இந்த மாதம் திடீர்னு லாபம் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சி கொஞ்சம் காசு சேரக்கூடிய தன்மை. ஸோ இப்படித்தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எந்த உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நீங்கள் செயல்படக்கூடிய விதத்துக்கு ஏற்ப இந்த மாதம் ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் சிறப்பு பெறக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, குரு என்பது பெரும் பணக்காரன், சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரன். ஸோ இந்த இரண்டு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றிணைந்திருக்கும் போது பணம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே விஷயம், அந்த குரு சுக்கிரன் இணைந்திருக்கின்ற காரணத்தால குரு ஒரு அணியாகவும் சுக்கிரன் ஒரு அணியாக செயல்படுறதுனால எதிர்த்தன்மை கொண்டவர்கள் என்பதால உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 26லிருந்து ஜூலை மாதம் 31 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார். செவ்வாய் உங்களுக்கு பாக்யாதிபதி. ஸோ இந்த காலகட்டம் அதை நான்குக்குரியவன். ஸோ இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு தகப்பன் சார்ந்த விஷயத்தை சிந்தனை இருக்கும். வீடு, வண்டி, வாகனத்தின் மேலே உங்கள் எண்ண ஓட்டங்கள் செலுத்தியே தீரும். அப்போ ஏதாவது ஒரு நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரை ராகுவோட நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் சுக்கிரன். அப்போ அந்த ராகுவோட நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் இருக்கும். ஏன்னா பாம்பு நட்சத்திரம்ல பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, ஓடிட்டே இருக்கும். அப்போ அந்த காலகட்டம் நீங்கள் நகருவதற்குண்டான ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் ராகுங்கிறது பாம்பு, ஒரு பாவக்கிரகம் 7ஆம் இடத்தில் இருக்கார். அப்ப களத்திர விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனம், எச்சரிக்கை என்பது அவசியம் என்பதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். குரு 11ஆம் இடத்தில் இருக்கு, சேர்ந்திருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும். குழந்தைகளினுடைய அந்த குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது குழந்தைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், வீடு வாங்கி கொடுக்கிறது, வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கிறது, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், உங்கள் பூர்வீகம் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், குல தெய்வத்தை சென்று வழிபடுவது, ஆன்மீக எண்ணங்களில் ஈடுபடுவது, ஆன்மீக விஷயத்தில் செயல்படுத்துவது, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை அடைவது, ஸோ இதெல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஆனாலும் இந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் மனம் மட்டும் பாதிக்கும். உங்களுக்கு புதிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் சிம்மராசி என்பர்கள். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் அலர்ட்டா, எல்லா விஷயத்திலும் அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா மனம்தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சிக்கிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோட, மூலத்திரிகோண பலத்தோட, உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, இல்லை திக்பலத்துடன் இருக்காரா, அல்லது யாருடன் சேர்ந்து இருக்கார், சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கா, அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைப்பில் இருக்கா, இதை பொறுத்து உங்களுடைய பலன் நிச்சயமாக வேறுபடும். அதே சமயத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குமேயானால் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.